அனைவருக்கும் வணக்கம். நம்ம டிவிகேவில் பயணிக்கும் நண்பர்களுக்கு ஒரு சில கேள்வி உள்ளது. இந்த கேள்விகளை வந்து நல்ல ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்கள். நான் கே நான் எழுப்புகிற கேள்வி வந்து நியாயமானு உங்களுக்கு படும். இப்போது நடுத்தர குடும்ப வர்க்கத்தில் இருக்கிறவங்க, மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க ஒரு வீடு கட்டுறீங்கன்னு வைங்களேன். கடனை உடனே வாங்கி வீடு கட்டுறீங்க. அந்த வீடு வேலை தெரியாத ஒருத்தங்கிட்ட கொடுப்பீங்களா? அதில் அனுபவம் வாய்ந்தவனாக இருக்கானான்னு தேடி பார்த்து கொடுப்பீங்களா? நிச்சயமாக அனுபவம் வாய்ந்தவங்கிட்ட தான் கொடுப்பீங்க. சரிங்களா? ரெண்டாவது, ஒரு பைக்கு சர்வீஸ் விட்றீங்க, அதில் அனுபவமே இல்லாதவங்ககிட்ட விட மாட்டீங்க. நிச்சயமாக அனுபவம் இருக்கிறவங்ககிட்ட நல்ல மெக்கானிக்கான்னு தேடி போகிறீங்க. துணியும் அப்படி தான், துணி வாங்குறீங்கனாக்கா நல்ல டெய்லராக அதுவே தேடி போகிறீங்க. ஆனால் அரசியல் மட்டும் ஏன் உங்களுக்கு வந்து அந்த சிந்தனை வரமாட்டுது? ஒரு நடிகர் வந்து நாடாளணும்னு நினைக்கிறீங்க. நாடாளலாம், தவறு கிடையாது. அதில் என்ன அரசியல் அனுபவம் இருக்குதுன்னு பார்க்கணும். விஜய்க்கு அவர் நல்லா நடிக்கிறாரு, டான்ஸ் பண்ணுவார், நல்ல நடிகர் தான், சந்தேகம் இல்லை. சினிமா பார்த்து ரசிக்கலாம், கை தட்டலாம், அதில் ஒன்றும் இல்லை, கொண்டாடலாம். ஆனால் நாடாள தகுதி வந்துருச்சுன்னு எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க? அவருக்கு நாடாள தகுதி எப்போ வரும்னா, மக்கள் நலன் சார்ந்து பல போராட்டங்களை முன்னெடுக்கணும். தமிழர்களுக்கு எதிராக திணிக்கப்படுற திட்டங்களை எதிர்த்து அவர் பேசணும், போராட்டங்களை முன்னெடுக்கணும். அரசியலில் வந்து பல இடையூறுகளை சந்தித்து பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெளியே வந்த அப்புறம் தேர்தலில் நின்று ஜெயிச்சு முதல்வராக வரட்டும். அப்போ வந்து மக்கள் சார்ந்து, மக்கள் நலன் சார்ந்த முடிவுகளை எடுப்பார், நலத்திட்டங்களை செய்வார், அதில் சந்தேகம் இல்லை. சினிமாவில் விட்டு வந்த உடனே நீங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கணுன்ட்டு அதுக்காக பாடுபடுறீங்கன்னா, அப்போ இதில் ஒரே ஒரு விஷயந்தான் இருக்குது. நீங்கள் நினைக்கிறது நடக்கணும். இது வந்து சுயநல போக்கு, தன்னல போக்கு. நீங்கள் நினைக்கிறது நடக்கணும்னா மற்ற மக்களோட நிலைமையை நினச்சி பாருங்கள். அனுபவம் இல்லாத ஒருத்தர் வந்து ஆட்சிக்கு வந்துட்டாருனாக்கா என்ன மாதிரி நான் நாட்டில் வந்து என்ன மாதிரி சூழல் நிலவுன்னு பாருங்கள். இது நான் பேசுனது சரியாக தவறான்ட்டு பின்னோட்டத்தில் விடுங்க, அதாவது கமெண்ட்டில். சரிங்களா? நல்லா ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்து பின்னோட்டம் விடுங்க. அவரே சொல்லியிருக்காரு, நம்ம இலங்கை தமிழர் பிரச்சனையிலையும் அவரோட நிலைப்பாடு தே ஆதரவாகவே இல்லை. அவரோட நிதி பங்களிப்பும் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டாக கொடுக்கல. கையெழுத்து வாங்க போனாங்களாம் ராஜபக்சேக்கு எதிராக எதிராக வந்து தமிழர்களை கொன்ற ராஜபக்சேக்கு எதிராக ஒரு கையெழுத்து எடுக்கணுட்டு சைன் வாங்க போனதுக்கு அதில் எனக்கு உடன்பாடு இல்லைன்ட்டார். ஆனால் திடீர்னு எப்படி தமிழர்கள் மேலே இவ்வளோ அக்கறை ஒருத்தருக்கு? இதெல்லாம் ஆழ்ந்து சிந்திக்கணுங்க. இது வந்து நான் தமிழர்கள் நலன் சார்ந்த பிரச்சனை. உங்கள் உங்களை சா உங்கள் உங்களுக்கும் உங்களை உங்களோட வாரிசுகள் இருக்குது, அதை நம்ம மனசில் நினச்சிங்க. உங்கள் வாரிசுகளுக்கு வந்து நல்வாழ்வு அமையணும்னு உங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா நல்லா ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்கள். நான் சொல்கிறதெல்லாம் சரியாக தவறான்னு புரியும். சரிங்களா? நன்றி.